அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். ஆலஸ்யம் ஹி மனுஷ்யாணாம் ஶரீரஸ்தோ மஹாரிபுஹ நாஸ்த்யுத்யமசமோ பந்துஹ க்ரு'த்வா யம்ʼ நாவஸீததி। ஆலஸ்யம் ஹி மனுஷ்யாணாம் ஶரீரஸ்தோ மஹாரிபுஹ நாஸ்தி உத்யமசமோ பந்துஹ க்ரு'த்வா யம்ʼ நாவஸீததி। இதன் பொருள், சோம்பேறித்தனமே ஒரு மனிதனின் உடலில் உள்ள மிகப்பெரிய எதிரி. கடின முயற்சிக்கு இணையான நண்பர்கள் எவரும் இல்லை. கடின உழைப்பு உள்ள நபர் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.